நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
மகா kumbhmela நமக்கெல்லாம் அறிமுகப்படுத்தினது விசேஷத்தை மட்டுமல்ல, ஒரு விசேஷமான பொண்ணையும் பற்றி தான். monalisa அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பொண்ணை நமக்கு அறிமுகம் செஞ்சு வச்சதே இந்த kumbhmela. அதை தாண்டி இப்போது அவங்க கேரளா போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. கேரளா போய் என்ன செஞ்சுருக்காங்க monalisa அப்படிங்கிற கேள்விகள் நமக்குள்ளே இருக்கும். நிறையா பேர் ட்விட்டரில் வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு நம்முடைய PRASATH SIGNATURE அதை நிச்சயமாக காண்பிக்கும். இதெல்லாம் தாண்டி மகா kumbhmelaவில் ஒரு நிகழ்வுகளும் நடந்திருக்கு. அயோத்தி ராமர் கோயிலுடைய பூசாரி ஒருத்தர் அங்கே ஜலசமாதி அடைஞ்சிருக்காரு. அவரை பற்றிய ஒரு ஆன்மீக தேடலையும் கொஞ்சம் போயிட்டு வந்துடலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH SIGNATURE.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
உங்களுக்கு முதல்ல இந்த பாபி செம்மனூர் அப்படிங்கிற அந்த நபரை அறிமுகப்படுத்தணும். அவர் ஏற்கனவே இந்த ஹனி ரோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த லேடிகிட்ட தவறாக நடக்க முயன்றார் அப்படின்னு அவர் மேலே ஒரு கேஸ்லாம் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போது monalisa அப்படிங்கிற அந்த வைரலான ஒரு பெண்ணை நேரடியாக கடைக்கு கூப்பிட்டு தன்னுடைய கடை திறப்பு விழாவை நடத்துகிறார். இந்த கடை திறப்பு விழா ரொம்ப கோலாகலமாக நடக்குது. அப்போது ஒரு நெக்லஸ் ஒன்றை பரிசாக கொடுக்குறாரு பாபி செம்மனூர். அது மட்டும் கிடையாது, அந்த பரிசை வந்து அவரே வந்து மோனாலிசாவினுடைய கழுத்தில் மாட்டி விடுறார். இன்னொரு பக்கம் பாபி செம்மனூர் அதோடு சேர்த்து monalisa ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாடலுக்கு நடனமும் ஆடுறாங்க. இதுவும் ரொம்ப பெரிய அளவில் வைரலாக போச்சு. இதை இப்போ இந்த நிகழ்வு நடக்குது இல்லை, இது நிகழ்வு நடக்கும்போது நூற்றுக்கணக்கான மக்கள் இல்லை, ஆயிரக்கணக்கான மக்கள் கேரளாவினுடைய அந்த செம்மனூருடைய ஜுவல்லரி ஷாப் முன்னாடி குவிகிறாங்க. காரணம் யாருன்னு கேட்டால் monalisa. மோனாலிசாவுக்கு அடித்த லக்கை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இறைவனுடைய அருள் இல்லாமல் இது கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கற்பையான ஒரு விஷயந்தான். ஒருத்தவங்க இன்றைக்கி ஃபெமிலியர் ஆகிறதுக்கு எவ்வளோ எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. பட் ஊசி பாசி விற்ற ஒரு பொண்ணு இன்றைக்கி இந்தியா லெவலில் ஃபேமஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் மோடிக்கு எதிராக ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆக போகுது, Manipur அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தில் இவங்க ஹீரோயினாக நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். சனோஜ் மிஸ்ரா இவர் தான் அந்த படத்தினுடைய டைரக்டர். இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு தடவை வீடியோவில் பேசியிருக்கோம். இப்போ அவரோட தான் அவங்க எங்கேருந்து இந்தூர்லேருந்து பெங்களூரில் நோக்கி போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல். இந்த படத்துக்காக அப்படிங்கிறத தாண்டி ஒரு மிக முக்கியமான ஒரு ஆவணம் ஒன்று பதிவாக போகுது. அதுதான் இந்த Manipur இல் நடக்கக்கூடிய அட்டூழியங்களை அப்படியே படமாக எடுக்க இருக்கிறார் மிஸ்ரா. அதில் ஒரு 16 வயது பெண்ணாக இந்த monalisa அவர்கள் நடிக்க போகிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னா Manipur இல் நடந்த அட்டூழியங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அங்கே முதல்வர் வந்து இப்போது ராஜினாமா பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாஜகவினுடைய ஆட்சிக்கு அங்கே முடிவு கட்டக்கூடிய வகையில்
इधर आओ। हाँ।
இந்த Manipur இல் நடந்த உண்மையான நிகழ்வுகள், போலீஸார் வந்து தன்னுடைய ஆயுதங்கள் களவாடப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. ஆயுதங்கள் களவாடுற வரைக்கும் நீ என்னையா பண்ணிக்கிட்டு இருந்த அப்படிங்கிற கேள்வியை போலீஸாரை நோக்கி யாரும் கேட்கல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் தாண்டி Manipur இல் ஒரு சாதாரண ஒரு 10 வயது சிறுமி வந்து மோடி எங்கே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கங்கிறதுனால நடு ரோட்டில் இழுத்து போட்டு அவங்கள அடித்து வந்து தலையில் வச்சு சுட்ட நிகழ்வுகள்லாம் நம்மளால் மறக்க முடியாது அவ்வளோ எளிமையாக, இல்லையா? அப்போ பெண்கள் வந்து நிர்வாணமாக நின்று போராட்டங்கள் நடத்திய நிகழ்வுகள் எல்லாமே Manipur பெண்கள் செஞ்சுருந்தாங்க. இது இந்த சிறப்பு ஆயுதப்படை சட்டத்துக்கு எதிராக அவங்க நடத்தி இருக்கக்கூடிய அந்த போராட்டங்கள்லாம் சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட Manipur டைரியில் monalisa அவங்க நடித்தாங்கன்னா நிச்சயமாக Manipur மக்களுடைய கவலைகள் அகிலமறியும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதற்காகவாவது மோனலிசாவுக்கு ஒரு பெருந்தொகை கொடுக்கப்படணும். அதுதான் நம்மளுடைய ஆசை. எது எப்படியோ ஒரு எந்த விதமான அரசியல் பின்புலமும் இல்லாமல், எந்த விதமான ஒரு ஆதரவும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர் இன்றைக்கி இவ்வளோ பெருசாக வைரல் ஆகிறாங்க அப்படின்னா அது உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு கிடைச்ச பெரிய லக்கி. அதே நேரத்தில் அவங்க அழகாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால monalisa அப்படிங்கிற பொண்ணு வந்து கற்பனையான கதாபாத்திரம் தான். ஆனால் இவங்களை பார்த்ததற்கு பிறகு தான் monalisa இப்படி தான் இருப்பாங்க போல் அப்படின்னு இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னொரு புறம் ஆச்சாரியா சத்யேந்திர தாஸ், இவருக்கு வயது வந்து 87. இவர் அயோத்தி ராமர் கோயில் இருக்குல்ல, அங்கே வந்து பார்த்திங்கன்னா பூசாரியாக இருக்கார். இவர் தான் தலைமை அர்ச்சகராக இருந்தார். இவருக்கு இன்னைக்கு monalisa இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு நாளைக்கான சம்பளம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட லட்சங்களில் இருக்கும். ஒரு படம் நடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு 25 லட்சம் ரூபாய் புக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலைமை அர்ச்சகர் சிறு வயதில் இருந்தே இந்த அயோத்தி ராமர் கோயிலில் பணியாற்றினவங்க. அது மட்டும் இல்லை, அந்த ராமர் கோயில் இடிப்பு நிகழ்வின் போது கூட இவங்கெல்லாம் கூட இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுக்கு இப்போ நீரிழிவு பாதிப்பு, பக்கவாதம் வேறு வந்துருச்சு, 87 வயதாயிடுச்சு. கடைசியில் இவர் இறந்து போயிட்டார் அப்படிங்கிற செய்தி. அதற்கு பிறகு வந்து இவருடைய உடலை வந்து அடக்கம் செய்வதற்கு பதிலாக பழைய காலத்து முறைகளில் ஜலசமாதி அப்படிம்பாங்க. அதாவது தண்ணிக்குள்ளேயே வந்து உடலை வந்து தகனம் செய்வது. அதை கல்லை கட்டி விட்டுருவாங்க. அது வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடிச்சுட்டு போயிடும். அதற்கு பிறகு நீருக்கு அடியில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு அது உணவாக்கப்படும். இப்படித்தான் வந்து பழங்காலத்தில் வந்து ஓலைச்சுவடிகளை வந்து அதிக அளவில் வந்து நீருக்குள்ளே விட்டு சாகசம் பண்ணுறேங்கிற பேரில் பண்ணாங்க. அதாவது ஜலத்துக்குள்ளே போகக்கூடிய, நீருக்குள்ளே போகக்கூடிய எல்லா ஒரு உயிரினங்களுமே அது முக்தியடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நம்ம மக்களால் நம்பப்படுது. அது நம்ம திருஞான சம்பந்தர் காலகட்டத்திலிருந்து ஏகப்பட்ட நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நடந்ததை நீங்கள் வரலாறோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த நீருக்கும் இந்த மனிதனுக்கும் இடையில இருக்கக்கூடிய தொடர்புங்கிறது தாயினுடைய கருவறையில் இருந்து தொடங்குது. கடைசியில் நீராலேயே தான் இந்த மனிதன் வந்து கடைசி கடமையையும் முடிச்சு அனுப்புகிறான் இல்லையா? அப்போது அதே நீர்லேயே வந்து இந்த தலைமை அர்ச்சகருடைய இறுதிச் சடங்கும் நடத்தியிருக்காங்க. இவர் வாங்கின சம்பளம் அப்படிங்கிறது 28 வருஷமாக வெறும் 100 ரூபாய் தான் வாங்கியிருக்காங்க இவருடைய சம்பளம். ஆனால் ஒரு நடிகைக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் எவ்வளவு, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெருமைகள் எவ்வளவு. அதே நேரத்தில் ஒரு கோயிலில் ஒரு அர்ச்சகராக பணியாற்றக்கூடிய ஒரு நபருக்கு கிடைக்கக்கூடிய குறைந்த ஊதியம் அப்படிங்கிறது இவ்வளவு தான். ஸோ இப்படித்தான் இருக்குது நம்ம நாட்டினுடைய நிலைமை. உழைப்பவர்களுக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கணும் அப்படிங்கிற குறைந்தபட்ச ஒரு பார்வை நமக்குள்ளே இருக்கணும். அதே நேரத்தில் அர்ச்சகர்களுக்கெல்லாம் தட்டில் வந்து காசு போட்டு தானே நம்ம சாமியை கும்பிட்றோம் அப்படின்னு நம்ம சொல்கிறவங்களும் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் அர்ச்சகர்கள் நிறையா பேர் இப்போ உருவாகிட்டு இருக்காங்க. அப்படி தமிழில் வந்து திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா பேர் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான திருமணங்கள் நடத்துறதுக்கு தமிழ் அர்ச்சகர்களை தேடி பயணிக்கக்கூடிய நபர்கள் நிறையா பேர் வந்து உருமாறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தமிழால் வழிபடுவோம், தமிழை வழிபடுவோம் அப்படிங்கிற கான்செப்டில் ஒரு அர்ச்சகரை பற்றிய விஷயங்கள், அவர் என்ன இது ஏதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டோடு கடைசியாக வந்து முடிக்கணுங்கிறதுனால நம்ம தமிழ் வழியில் வழிபடுறதுக்கு இந்த அர்ச்சகர்கள் சாமிக்கு நமக்கும் இடையில இடைத்தரகராக இருக்காங்க. ஸோ நம்ம தமிழ் அறிவோம், தமிழால் இணைவோம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி நிறைவு செய்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக் கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.